அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலிருந்து. இன்றைக்கி வந்து நம்ம காடுபட்டி வளையம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு தோட்டத்தில் வந்துட்டுருக்குறோம். இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயி திரு சுவாமிநாதன் சார் அவருடைய தோட்டம். சார் வந்து அவினாஷியில் அக்ரிடெல் அப்படின்னு சொல்லி மொபைல் ஷார்ட்டர்ஸ் எல்லாம் வச்சு நிறைய விவசாயிகளுக்கு தன்னுடைய சேவைகள் பண்ணி கொடுத்துட்ருக்காருங்க. டெக்னாலஜிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அவரோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 250 தென்னை மரங்கள் இருக்குது. இந்த மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழுகல் வாடல் நோய் வந்திருக்கு. ஸோ இதுக்காக வந்து நம்மளுடைய ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்முடைய பயோஃபிட் உயிர் உரங்கள் தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதித்த மரத்துக்கெலாம் இந்த மாதிரி சிவப்பு கலர் மார்க் பண்ணியிருக்கோம். குரம்பை பிடிக்காததுக்கெலாம் வந்து எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம பயோஃபிட் இடுபொருள்கள் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. ஃபுல்லாக அந்த ரேப்பப் பேசிலஸ் சிரஸ் அப்படிங்கிற பாக்டீரியா, இந்த பூஞ்சானத்தை அழிக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா இந்த பேரலில் கலந்து ஊற்றிட்டு இருக்காங்க. மரத்தை ஒட்டியே ஊற்றி விட்டுக்கலாங்க அப்படியே.